தன்னுடைய நாட்டிற்கு சுற்றுலா வரும் சுற்றுலா பயணிகளை ஒரு வாரத்திற்கோ இல்லை இரண்டு வாரத்திற்கோ இல்லை ஒரு மாதத்திற்கோ திருமணம் செய்து கொண்டு பின்னாடி அந்த சுற்றுலா பயணிகள் அவங்களுடைய நாட்டுக்கு திரும்ப போகும்போது டைவர்ஸ் வாங்கி கொள்ளும் பெண்கள் இன்னைக்கு அதிகமா உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு விசித்திரமான ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது நம்ம இந்தோனேசியா நாட்டில் தாங்க. என்னடா இது ஒரு பரபரப்பா இருக்கே, ஒரு சுற்றுலா வர பயணிகளை திருமணம் செய்து கொண்டு அது வந்து ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பமா இருக்கும்போது இந்த இந்தோனேசியா நாட்டிற்கு பல பேர், அதாவது உலகத்துல இருக்கிற பல பேர் இந்த திருமணம் செய்து கொண்டு வாழ்வதற்காகவே பல பயணிகள் அங்க போய்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். இன்னைக்கு இந்தோனேசியாவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்தோனேசியா அப்படின்னோடனே சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வந்து ரொம்ப ஆர்வமா போவாங்க. ஏன்னா இங்க வந்து மலைகளும் கடற்கரைகளும் அழகிய இடங்கள் வந்து நிறைய இருக்கு. இதுக்காகவே வந்து மேற்கத்திய நாடுகளிலிருந்து நிறைய பேர் வந்து இந்தோனேசியா அப்படின்னு சொல்லி தேடி போவாங்க. இப்படி தேடி போற இந்த பயணிகளை வந்து ஒரு குரூப் டார்கெட் பண்ணுது. அந்த டார்கெட் பண்ற அந்த குரூப் என்ன பண்ணுதுன்னா, இந்தோனேசியால கிராமங்கள் இருக்காங்க பாத்தீங்களா, ரொம்ப ஏழையான குடும்பங்கள், அவங்கள டார்கெட் பண்றாங்க. டார்கெட் பண்ணி அவங்க மூலம் வந்து இவங்களை திருமணம் செய்து வைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு போறாங்க. எதுக்குடா திருமணம் செய்து வைக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தா, விபச்சாரம் அப்படிங்கிறது வந்து தடை செய்யப்பட்டது அப்படின்னு தெரியும். அதனால ஒரு பெண்ணை கொண்டு வந்து ஒரு சுற்றுலா வர கொண்டு அனுப்பி விட்டா அது ஒரு விபச்சாரமா கணக்கு காட்டப்படும். ஆனா அதே இது அந்த சுற்றுலா வாரங்களுக்கு வந்து இந்த பெண்ணை வந்து திருமணம் செய்து கொள்ளும் போது வந்து திருமண முறையில போயிருது. அதனால என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஏஜென்ட்டுக ஃபுல்லா கிராமங்கள்ல இருக்கிற வறுமையில் இருக்கிற பண தேவைக்காக கஷ்டப்படுற அந்த பெண்களையும் குடும்பத்தையும் டார்கெட் பண்றாங்க. டார்கெட் பண்ணும்போது அங்க பண தேவைகளுக்காக சரின்னு இந்த விஷயத்துக்கு ஏற்றுக்கொள்கிறாங்க. சில சமயங்களை வந்து அங்க இருக்கிற பெற்றோர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க அப்பா அம்மாவே வந்து தன்னுடைய வயது வந்த அந்த மகள்களையோ தங்கைகளையோ இந்த விஷயத்துக்கு அனுப்பி விடுறாங்க கட்டாயத்தின் பேரில். அந்த பெண்களுக்கு விருப்பமே இல்லை, வேற வழி இல்லை, சூழ்நிலை இல்லை, கஷ்டம், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, தாத்தாவை காப்பாற்றணும், அப்பாவை காப்பாற்றணும், பிள்ளைகளை காப்பாற்றணும், வேற வழி இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில இந்த இன்ப திருவிழா அப்படிக்கு சம்மதிக்கிறாங்க. இந்த சடங்கிற்கு அங்க அழைக்கும் பேர் அப்படின்னா இன்ப திருவிழா அப்படின்ட்டு. சரி, இது எந்த முறையில நடத்துறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த ஏஜென்ட்டுகள் என்ன பண்றாங்கன்னா, சுற்றுலா வராங்க பார்த்தீங்களா, மேற்கத்திய நாடுகள், அதாவது வெளிநாட்டிலிருந்து வர எல்லாத்தையும் அழைச்சி பேசுறாங்க. இப்படி இருக்கு, இப்படி திருமணம் செய்து கொள்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஒரு பணமும் ஃபிக்ஸ் பண்றாங்க. அந்த பயணிகள் சரி நான் திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு உடனே அந்த பெண்களை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. இதுல உங்களுக்கு எந்த பெண்கள் வேண்டும், விபச்சாரத்துல எப்படி கொண்டு போய் நிறுத்தப்படுவார்களோ அதே மாதிரியே கொண்டு போய் நிறுத்துறாங்க. இதுல உங்களுக்கு எந்த பெண் வேணும் திருமணம் செய்து கொள்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி வந்து அவங்க கை காட்டுற பெண் வந்து ஓகே அப்படின்னு உடனே அந்த பெண்ணை கொண்டு வந்து ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி அந்த ரேட்டை வந்து ஏஜென்ட்டுக்கு ஒரு அமௌண்ட்டு, அதில் பாதி வந்து அந்த பெண் இருக்காங்க பார்த்தீங்களா, வறுமையின் கொடுமையில வந்து திருமணம் செய்கிற பெண்ணுக்கு கொடுக்குறாங்க. இவங்களுடைய திருமணம் அப்படின்னா தங்கும் விடுதிகளை வச்சு அவருடைய உறவினர்கள், அதாவது பெண்ணுடைய உறவினர்களோ அதாவது சில பேரை வச்சு அங்க திருமண சடங்குகள் செய்யப்படுகிறது. திருமண சடங்குகள் செய்து திருமணம் செய்து வைக்கப்படுகிறாங்க. திருமணம் செய்து வைத்த பின்னாடி வந்து ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு என்னென்ன பணிவிடைகள் செய்வாளோ அத்தனை விஷயங்களையும் அந்த சுற்றுலா பயணிக்கு அந்த பெண் வந்து செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அந்த ஒரு சுற்றுலா பயணிகள் ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும்தான். இப்போ வந்து ஒரு வாரம் இருக்கலாம், இல்லை இரண்டு வாரம் இருக்கலாம், இல்லை ஒரு மாதம் கூட இருக்கலாம். அப்படி ஒரு வாரமோ இரண்டு மாதமோ இருந்துட்டு மறுபடியும் சுற்றுலா பயணிகள் தன்னுடைய நாட்டுக்கு திரும்புவாங்க. அப்படி திரும்பும் பொழுது அந்த திருமணம் அப்படிங்கிறது விவாகரத்தாகிறது. டைவர்ஸ் பண்ணிட்டு அவர் வெளிநாட்டுக்கு போகிறார். இந்த பெண் டைவர்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போறாங்க. இங்க பரிமாற்றப்படுவது அப்படின்னு பார்த்தா பணம் மட்டுமே. அது வந்து பெரும்வாரியான பணம் வந்து ஏஜென்ட்டுக்கு போயிருது. அதில் பாதி பங்கு தான் அந்த பெண்களுக்கு வருது. இந்த சூழ்நிலை இந்தோனேசியாவில் கிராமங்களில் பல இடங்களில் நடந்து கொண்டு இருக்கிறது இப்பொழுது. இதனால என்ன ஆகுதுனாக்க, வெளிநாட்டில் இருக்கிற பல பயணிகள் சுற்றுலா போறவங்க ஃபுல்லாக இந்தோனேசியா போவோம் இந்தோனேசியா போவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு ஆர்வத்தை தூண்டி இதனால வந்து இந்தோனேசியா போற சுற்றுலா பயணிகள் அதிகமாக இருக்கு. சரி, இந்த விஷயம் நாட்டுக்கு அந்த கவர்மெண்ட்டுக்கு தெரியுமா அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு தெரியாது. கவர்மெண்ட்டுக்கு தெரியாம தான் இந்த தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். கவர்மெண்ட் வந்து இந்தோனேசியா கவர்மெண்ட் தடுப்பதற்கு எவ்வளவோ முயற்சி பண்ணிக்கிருக்காங்க, ஆனா வந்து தடுக்க முடியல. இந்த ஏஜென்ட்டுகள் மூலம் லீகலா பல விஷயங்கள் இந்த திருமணங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி இந்த இன்ப திருமணங்கள் மூலம் வந்து பல பெண்கள் இருபது முறை திருமணம் செய்த பெண்கள் இருக்காங்க, பத்து முறை திருமணம் செய்த பெண்கள் இருக்காங்க, முப்பது முறை திருமணம் செய்த பெண்கள் சொல்லி பல பெண்கள் திருமணம் செய்து இந்த கஷ்டத்தில் அல்லாடுகிறார்கள். இந்த ஏஜென்ட்டுகள் இன்னொரு விஷயத்தையும் பண்றாங்க. பெண்களின் தேவைக்காக இந்தியாவில் இருக்கும் பெண்களையும் நாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்தியாவில் இதே மாதிரி ஏழைகள், பண தேவையில் இருக்கிற பெண்களையும் டார்கெட் பண்ணி இந்தியாவிலிருந்து இந்தோனேசியா வர வைப்பதற்கான வேலைகளையும் இந்த ஏஜென்ட்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இங்கு அதிகமாக பயன்படுத்தப்படுவது அப்படின்னா இந்தோனேசிய பெண்கள் மட்டுமே. சரி, எதுக்காக இந்த இந்தோனேசிய பெண்கள் இப்படி போறாங்கன்னா, வறுமை. வறுமை இந்தோனேசியாவில் மட்டுமா அப்படின்னு பார்த்தா உலகத்தில் உள்ள ஏழ்மை வறுமை இல்லாத தேசம் எதுவுமே கிடையாது. இருந்தாலும் இங்கு சில பேர் தன்னுடைய வறுமையை போக்க இந்த மாதிரி ஒரு தவறான வழியில் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தவறான வழியில போக முடியாட்டினாலும் இந்த ஏஜென்ட்டுகள் ஏதோ பேசி அவங்களுடைய வலையில் வீழ்த்த வைக்கிறார்கள். வீழ்த்த வைக்கும் பொழுது அவர்களுக்கு கிடைப்பது என்னமோ சொற்ப பணம் தான். அந்த சொற்ப பணத்திற்காக இவங்க வேற வழி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, குடும்பத்தை பார்க்கணும், மருந்து வாங்கணும், சாப்பாட்டுக்கு வழி இல்லாத போது வேற வழி இல்லை, இதுதான் வழி அப்படின்போது கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். பெற்றோர்களாலே கட்டாயப்படுத்தப்படுவதுதான் இதை விட வேதனை. அரசுக்கு தெரியாமல் நடக்கும் இந்த பிரச்சனைகளை தடுப்பதற்கு அரசு, இந்தோனேசிய அரசு எவ்வளவு முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறது. இருந்தாலும் பல இடங்களில் மறைமுகமாக இந்த தொழில் தொழில் அப்படின்னு தான் சொல்ல வேணும். ஏன்னா இது ஒரு பேர் வேணும்னா இன்ப திருமணம் அப்படின்னு சொல்லலாம், இது ஒரு விபச்சாரத்துக்கு ஒப்பானது அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா பேரளவுக்கு திருமணம், ஆனால் நடப்பது விபச்சாரம் தான். இந்த விபச்சாரம் அப்படிங்கிறது வந்து இன்றைய காலகட்டத்தில் சாபக்கேடு அப்படின்னு சொல்லலாம். இதனால தான் வந்து இன்னைக்கு இந்தோனேசியாவில் இருக்கிற பல பெண்கள் ஒரு பாதாளத்துக்கு தள்ளப்படுகிறார்கள்.